ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ. தங்க களஞ்சியமே தங்கமே கண்ணுறங்கு, பூமியே சொந்தம் கொள்ளும் மன்னவா கண்ணுறங்கு. தங்க களஞ்சியமே தங்கமே கண்ணுறங்கு, பூமியே சொந்தம் கொள்ளும் மன்னவா கண்ணுறங்கு. என்னன் மடி நீ பிறக்க என்ன தவம் நான் செய்தேன், என்னை ஆளும் என்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. எந்த மடி நீ பிறக்க என்ன தவம் நான் செய்தேன், என்னை ஆளும் என்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ. என்னை தரும் முத்தத்திலே மொத்தமாகும் எந்த அன்பு, உன்னை தொடும் நெஞ்சத்திலே நித்தமாகும் உந்தன் அருள். என்னை தரும் முத்தத்திலே மொத்தமாகும் எந்த அன்பு, உன்னை தொடும் நெஞ்சத்திலே நித்தமாகும் எந்த அருள். என்று மல்ல குறையாத பெருங்கடலே உமதுள்ளம், இன்று என்னை மடியில் வந்து அன்பை தொடும் இந்த என்ன. என்று மல்ல குறையாத பெருங்கடலே உமதுள்ளம், இன்று என்னை மடியில் வந்து அன்பை தொடும் இந்த என்ன. எந்த மடி நீ பிறக்க என்ன தவறு நான் செய்தேன், என்னை ஆளும் என்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. எந்த மடி நீ பிறக்க என்ன தவறு நான் செய்தேன், என்னை ஆளும் என்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ. தங்க களஞ்சியமே தங்கமே கண்ணுறங்கு, பூமியே சொந்தம் கொள்ளும் மன்னவா கண்ணுறங்கு. ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ.